அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள 10 முக்கியமான அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பு, தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை, பாமாயில் பொருட்கள் மலிவு விலையிலும் இலவசமாக அரிசியும் வழங்கப்பட்டு வருகிறது. மக்கள் இந்த பொருட்களை பெறுவதற்கு குடும்ப அட்டைதாரரின் வருமானத்தை பொறுத்து அவர்களுடைய குடும்ப அட்டைகள் 5 வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஒவ்வொரு மாதமும் ரேஷன் குறைதீர்ப்பு முகாம் தமிழக அரசால் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த முகாமில் கலந்து கொண்டு பெயர் சேர்த்தல், நீக்குதல், முகவரி மாற்றம் என அனைத்து கோரிக்கைகளும் மனுக்களாக பெறப்பட்டு விரைவில் அதற்கான தீர்வு காணப்படும். அதன்படி இம்மாதத்திற்கான குறைதீர்க்கும் முகாம் மார்ச் 8ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறுகிறது. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் வருகிற சனிக்கிழமை அன்று நடைபெற உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த முகாமில் குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நியாய விலைக் கடைகளில் பொருள் பெற நேரில் வருகை தர இயலாத வயதான மூத்த குடிமக்கள், உடல்நிலை பாதிக்கப்பட்டோருக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அறிவிப்பு 2. தமிழகத்தில் புதுக்கோட்டை திருவப்பூர் மாரியம்மன் கோவில் மாசி திருவிழா மார்ச் 10ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதனை அடுத்து மார்ச் 10ஆம் தேதி திங்கட்கிழமை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் மார்ச் 10ஆம் தேதி நடைபெற இருக்கும் தேர்வு மற்றும் பொது தேர்வுகள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளபடி திட்டமிட்டபடி வழக்கம் போல நடைபெறும் எனவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மூன்றாவது அறிவிப்பு, தமிழ்நாட்டில் மேலும் 17 கிராம பசுமை காடுகள் உருவாக்கப்பட உள்ளது. இது குறித்து வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வனத்துறை அமைச்சரால் 100 மரகத பூஞ்சோலைகள் உருவாக்குதல் என்ற திட்டம் 2022-23 ஆண்டில் சட்டமன்றத்தில் அறிவிப்பாக வெளியிடப்பட்டது. இத்திட்டத்தின் நோக்கம் உள்ளூர் மக்கள் அன்றாட தேவைகளான தடிமரம், விறகு மரம், கால்நடை தீவனம் ஆகிய தேவைகளுக்காக வனங்களை சார்ந்து இருப்பதை குறைப்பதாகும். உள்ளூர் மக்களை ஈடுபடுத்துவதன் மூலம் மாநிலத்தின் பசுமை பரப்பை மேம்படுத்துதல் மற்றும் அவர்களுக்கான மாற்று வருவாய் ஏற்படுத்துதல் ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்காவது அறிவிப்பு, தமிழக மக்களை கோடைகால வெப்பத்தில் இருந்து காக்க திமுக சார்பில் தமிழகத்தில் உள்ள மாநகர, நகர பகுதி, பேரூர் வட்டம் மற்றும் கிராமங்கள் என அனைத்து இடங்களிலும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களான தெருமுனை சந்திப்புகளிலும் சாலை மற்றும் தெருக்கள் ஓரமாகும் போக்குவரத்து மற்றும் பொதுமக்கள் யாருக்கும் எவ்வித இடையூறும் இல்லாமல் தண்ணீர் பந்தல் அமைத்து பொதுமக்களின் தாகம் தீர்த்திட வேண்டும் என திமுக கட்சியினருக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஐந்தாவது அறிவிப்பு, சுற்றுலா பயணிகள் வசதிக்காக கோடை சீசனை முன்னிட்டு சிறப்பு ரயில்கள் இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேட்டுப்பாளையம் முதல் உதகை வரையில் இம்மாதம் 28ஆம் தேதி முதல் ஜூலை 7ஆம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில், உதகை முதல் மேட்டுப்பாளையம் வரை சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆறாவது அறிவிப்பு, தமிழகம் முழுவதும் 8 லட்சம் கிலோமீட்டருக்கு குறைவாக இயக்கப்பட்ட பேருந்துகள் அல்லது 6 முதல் 7 ஆண்டுகளுக்குள் வாங்கப்பட்ட டீசல் பேருந்துகளை CNG பேருந்துகளாக மாற்ற போக்குவரத்து துறை முடிவு செய்துள்ள நிலையில் இதற்காக தமிழக அரசு 70 கோடி நிதி ஒதுக்கி உத்தரவிட்டுள்ளது. ஏழாவது அறிவிப்பு, தமிழகத்தில் இன்று முதல் மார்ச் 9 வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை கூடுதலாக பதிவாக வாய்ப்புள்ளது. மார்ச் 10, 11ஆம் தேதி தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் காலை லேசான பனிமூட்டம் காணப்படும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எட்டாவது அறிவிப்பு, திருவண்ணாமலை, ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பூமிக்கு அடியில் தங்கம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதாக இந்திய புவியியல் ஆய்வு மையத்தின் இயக்குநர் விஜயகுமார் தெரிவித்துள்ளார். பேட்டரி தயாரிக்க பயன்படும் லத்தியம் மற்றும் கனிமமும் தமிழ்நாட்டில் பூமிக்கு அடியில் படிமங்களாக இருக்கின்றன என்றும் அவர் கூறியுள்ளார். ஒன்பதாவது அறிவிப்பு, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு கடந்த 4 வருடமாக பழைய பென்ஷன் திட்டம் நிறைவேற்றப்படாமல் உள்ளதால் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஓய்வூதிய திட்டத்தை முதலமைச்சர் விரைவில் அறிவிப்பார் என அமைச்சர் ஐ. பெரியசாமி கூறியுள்ளார். 10வது அறிவிப்பு, தமிழகத்தில் இம்மாத இறுதிக்குள் கௌரவ விரிவுரையாளர் மற்றும் ஜூன் மாதத்திற்குள் பேராசிரியர்களுக்கான காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.